ஹாய், நான் ரிஹானா பேசுகிறேன். பாண்டியன் ஸ்டோர் டூவில் நான் ரீப்ளேஸ் ஆனதுக்கு காரணம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போது சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க யூடியூப்லேருந்து பேசப்பட்ட விஷயங்கள். ஸோ ரீசன் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் லெக் பெயின் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் நிற்கவும் நடக்கவும் முடியல. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுக்கு நான் ஒரு டூ மந்த் பிரேக் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு பிரேக்கு இந்த விஷயம் வந்து நம்ம ஷூட்டிங்க்கு வந்து செட் ஆகாது இல்லையா? அவங்களுக்கு டேட் வந்து நாங்கள் கொடுத்தே ஆகணும். எங்களோட ஸ்டோரி அது போயிட்டுருக்கு. ஸோ அந்த தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணத்தால் தான் அவங்க ரீப்ளேஸ் பண்ணாங்க. என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி டேட் இல்லாதத இல்லாத பட்சத்தில். ஸோ அனாவசியமாக காசிப் பேசவோ இல்லை ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி மீடியாவில் பேசப்படுது, அதெல்லாம் கிடையாது. பியூர்லி என் எனக்கு ட்ரீட்மெண்ட் வைஸ் என் ஸோ ட்ரீட்மெண்ட்காக மட்டும்தான் நான் இதுலேருந்து நான் வெளியே வந்தேன் தவிர மற்ற எந்த ரீசனும் கிடையாது. நிறைய காசிப் பேசுகிறாங்க, அது கிடையாது. ரெண்டாவது, பாண்டியன் ஸ்டோர் டூ அமைஞ்சது காட் கிஃப்ட்டு தான். நல்ல ஒரு கேரக்டர், இது வரைக்கும் நான் பண்ணாத கேரக்டர், வில்லி, போலீஸ், இது ரெண்டு கேரக்டர் தவிர்த்து காமெடி சென்ஸோடு நான் ஒர்க் பண்ணேன்னா அது ஃபஸ்ட் டைம் நான் இந்த இந்த ப்ராஜெக்டில் பாண்டியன் ஸ்டோரில் மாறி நல்லா ரீச்சான கேரக்டர். பட் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இப்போ எனக்கு ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலிமா நான் ஆல் the best சொல்லிக்கிறேன். நல்லா பண்ணுங்க சிஸ்டர். அப்புறம் நான் காயத்ரி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். அவங்க அவங்களோட என்னோடய காம்பினேஷன் தான் அதிகமாகவே இதில் வரும். ஸோ மிஸ் you Gayatri அக்கா. எல்லாரையும் எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. கேமராமேன், டைரக்டர் சார் எல்லாரையும் நான் வந்து இந்த டீம் ஹோல் டீமை நான் மிஸ் பண்ணுறேன். மாரி கேரக்டர் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகி நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ பேசப்படுமான்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல கேரக்டர். என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்த director, writer sir, producer sir, channel Vijay T V channel எல்லாருக்குமே என்னோடய thanks சொல்லிக்கிறேன். நான் அகெயின் நான் வருவேன் கண்டிப்பாக. உங்களோட உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் என்னை நீங்கள் பார்க்கலாம். என்னோடய ஹெல்த் ஹெல்த் ப்ராப்ளமை நான் சரி பண்ணிவிட்டு நான் அகெயின் நான் என்னோடய ஆக்டிங் ஃபீல்டை கண்டினியூ பண்ணுவேன். Thank you. நிறைய பேர் எனக்கு என்னோடய இன்ஸ்டா பேஜில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எதுக்கு நீங்கள் பண்ணலை அப்படின்ட்டு. கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு இதுலேருந்து வெளியே வந்ததுக்கு நிறைய பேருக்கு வருத்தம் இருந்தது. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய thanks thanks thanks. இந்த வேர்டுக்கு தவிர வேறு எதுவும் தெரியல எனக்கு. பை.